நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மையப்பன் அருளினாலே 12 திருமுறைகள் பாடிக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே மாணிக்கவாசக பெருமான் அருளித்தந்த எட்டாம் திருமுறையிலிருந்து ஆசைப்பத்து. திருச்சிற்றம்பலம். கருட கொடியோன் காண மாட்டா களர் சேவடி என்னும் பொருளை தந்திங்கு என்னை ஆண்ட பொல்லாமணியேயோ. இருளை துறந்திட்டு இங்கே வா என்று அங்கே கூவும் அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. மொய்ப்பால் நரம்பு கயிறாக மூளை என்பு தோல் போர்த்த கோப்பாயம்புக்கு இருக்ககில்லேன் கூவி கொள்ளாய் கோவேயோ. எப்பால் அவர்க்கும் அப்பாலாம் என்னார் அமுதேயோ. அப்பா காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. சீவார் நீ மொய்த்து அழுக்கொடு திரியும் சிறு குடில் இது சிதைய கூவாய் கோவே கூத்தா காத்து ஆட்கொள்ளும் குருமணியே. தேவா தேவர்க்கு அரியானே சிவனே சிறிது என் முகம் நோக்கி ஆவா என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. மிடைந்து எலும்பு ஊத்தை மிக்கு அழுக்கூறல் வீரிலி நடைக்கூடம் தொடர்ந்தெனை நலிய துயருறுகின்றேன் சோத்தம் எம்பெருமானே. உடைந்து நைந்து உருகி உள்ளொளி நோக்கி உன் திருமலர் பாதம் அடைந்து நின்றிடுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. அழிபுண் அகத்து புறந்தோல் மூடி அடியேன் உடையாக்கை புளியம் பழமோ திருந்தேன் இருந்தும் விடையாய் பொடி ஆடி எளி வந்து என்னை ஆண்டு கொண்ட என்னார் அமுதேயோ. அளியேன் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
எய்த்தேன் நாயேன் இனி இங்கு இருக்க இல்லேன் இவ்வாழ்க்கை. வைத்தாய் வாங்காய் வானோர் அறியா மலர் சேவடியானே. முத்தா உந்தன் முகவொளி நோக்கி முறுவல் நகை காண அத்தா சால ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. பாரோர் விண்ணோர் பரவி ஏத்தும் பரனே பரஞ்சோதி. வாராய் வாரா உலகம் தந்து வந்து ஆட்கொள்வானே. பேராயிரமும் பரவி திரிந்து எம்பெருமான் என ஏத்த ஆரா அமுதே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. கையால் தொழுது உன் கழல் சேவடிகள் கழும தழுவிக்கொண்டு எய்யாதெந்தன் தலைமேல் வைத்து எம் பெருமான் பெருமான் என்று ஐயா எந்தன் வாயால் அரற்றி அழல் சேர்மெழுகொப்ப ஐயாற்றரசே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. செடியாராக்கை திறமற வீசி சிவபுர நகர்புக்கு கடியார் சோதி கண்டு கொண்டு என் கண்ணிணை களி கூர படிதானில்லா பரம்பரனே உன் பழ அடியார் கூட்டம் அடியேன் காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. வெஞ்சேல் அனைய கண்ணார்தம் வெகுளி வலையில் அகப்பட்டு நைஞ்சேன் நாயேன் ஞான சுடரே நானோர் துணை காணேன். பஞ்சேரடியாள் பாகத்தொருவா பவள திருவாயா அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. திருச்சிற்றம்பலம், தில்லை அம்பலம்.